ஹலோ நண்பர்களே, புதிய காலிப்பணியிடம் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கன்னியாகுமரியிலிருந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேசிய சுகாதார திட்டத்தின் மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில் கீழ்கண்ட காலிப்பணியிடங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டுள்ளாங்க. சித்த மருத்துவத்தில் உள்ள காலிப்பணிகள் நிரப்புக்கு தான் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆயுஷாவில் medical officer and pharmacist and assistant என்ன மொத்தம் 4 காலிப்பணிகள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. 4 காலிப்பணிகளும் ஒவ்வொரு காலிப்பணிகளும் என்ன மொத்தம் 4 பணியிடங்கள் தான் உள்ளது. இப்பணியிடங்களை நிரப்புவதற்கு வந்து 16/3/2024 அன்று பத்திரிகை செய்தி வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஆல்ரெடி இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான விண்ணப்ப படிவங்களும் வெளியிட்டு அதுக்கான பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அந்த அப்ளை பண்ண யாருமே இந்த போஸ்டிங் வந்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். புதிதாக அப்ளை பண்ணக்கூடியவங்க வந்து இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம். தற்போது அப்பணியிடங்களுக்கான அதிகபட்சமான வயது வரம்பு வந்து 59ஆக நிர்ணயிக்கம் செய்துள்ளாங்க. அதனால தான் மறுபடியும் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எனவே இப்பணியிடத்திற்கு தேவையான தகுதி, இன சுழற்சி, ஒதுக்கீடு மற்றும் விண்ணப்ப படிவங்கள் ஆகியவற்றை இம்மாவட்டத்தின் என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நீங்கள் இந்த இணையதளத்தின் வழியாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை 24/9/2024 மாலை 5 மணிக்குள் மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணன்கோவில், நாகர்கோவில் 1 என்ற முகவரியில் நேரில் அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும் என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க, குறிப்பிட்டிருக்காங்க. என ஏற்கனவே விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பிக்க வேண்டாம் என கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து கேட்டுக்கொள்கிறார். அதாவது இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆல்ரெடி வெளியிட்டிருந்தாங்க. அதாவது எத்தனாம் தேதினா 16/3/2024 வந்து பத்திரிகை செய்தி வாயிலாக இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனால் இந்த வேக்கன்சி வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஏற்கனவே இந்த வேக்கன்சிக்கு அப்ளை பண்ணவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ண வேண்டாம். புதிதாக அப்ளை பண்ணவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. காலிப்பணிகளுக்கான விவரங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு காலிப்பணி சம்பளம் 40,000 போட்டிருக்காங்க. பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கணும், அதாவது டாக்டர் சித்தா டாக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. 59 வயது வரைக்கும் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணலாம். 11 மாதம் ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த காலிப்பணிகள் வந்து நிரப்புதாங்க. மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு வேக்கன்சி அறிவிச்சிருக்காங்க. 34,000 ரூபா சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. பியூஎம்எஸ் வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும். 59 வயது வரைக்கும் உள்ளவங்க வந்து இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எதுக்கும் அதே மாதிரி தான் 11 மாதம் ஒப்பந்த அடிப்படையில் தான் எல்லா காலிப்பணியிடங்களுமே வந்து 11 மாதம் ஒப்பந்த அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. அடுத்த காலிப்பணி வந்து ஃபார்மசிஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு வேக்கன்சி 22,500 ரூபா வந்து சேலரி வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. இதுக்கு வந்து 1/7/2024 படி 59 வயசு முடிச்சிருக்கணும். அதே 11 மாத கால ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த காலிப்பணிகளை வந்து நிரப்புகிறாங்க. அதுக்கு அடுத்து வந்து அசிஸ்டன்ட் வந்து ஃபீமேல் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு வேக்கன்சி தான், 15,000 ரூபா சேலரி. டிப்ளமோ நர்சிங் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். தேர்ட்டி கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். 1/7/2024 படி 59 வயது முடிஞ்சவங்க தான் இந்த காலிப்பணிகள், 59 வயது வரைக்கும் உள்ளவங்க தான் இந்த காலிப்பணிகளை வந்து அப்ளை பண்ணலாம். இந்த காலிப்பணியிடமும் 11 மாத ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த காலிப்பணியிடங்களும் வந்து எடுக்கிறாங்க.
நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.